இவ்வளோ நாய்ங்க, இந்த நாய்க்குட்டி எல்லாமே வந்துருந்துச்சு. ஏய் அந்த பிஸ்கட் இருடா, பிஸ்கட் நான் வந்து இந்த பாதையில் போய் இந்த பாதையிலேருந்து இங்கிட்டு கூடி போய்கிட்டே இருந்தேங்க. அந்நேரம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாய்க்குட்டிங்க, பார்க்கவே எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாயிருச்சு. அதனால வந்து பிஸ்கட்னாலும் வாங்கி போடுவோமேன்னு. ஏய் இந்த இதை மட்டும் புடுறா, கூச்சப்படாமல் புடுறா, அதெல்லாம் உன்னை வீடியோவில் ஒன்றுமே நான் இது வந்து நாங்கள் லைக்ஸ், நான் லைக்காண்டி இதுவரை நான் எதனா வீடியோவை போட்டிருப்பேன். இது லைக்காண்டி பண்ணல, ஒரு மனிதாபிமானத்துக்காண்டி போட்டிருந்தேன். ஏய் அந்த பேப்பரை குடுறா, பேப்பர் மேலேயே போடுவோம். பிஸ்கட் அப்படியே உன் மடியில் வச்சுக்கோ. இது ஓரமாக கூட கொட்டி, அது பேப்பர் மேலே தானே இருக்கு. இரு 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 இரு, அவசரப்படாத, நொறுக்கி போடுவோம்.
இந்தாயா பிச்சுதாயா இருக்கு.
பிச்சிட்டியா? ரொம்ப தேங்க்ஸ்டா. நீயும் போடு. எவ்வளோ நாய்க்குட்டின்னு பாருங்க, பாவம்.
கீழே கீழே.
எர்ரா தின்னுட்டுண்டா, இவனா படத்தை ஓட்டுறாங்க. அது ஒரே பேப்பரில் வச்சு எல்லாம் சண்டை ஓடி சாப்பிடுவோம். கொண்டா போட்டியா? அந்த அந்த பிஸ்கட் ஏடு காலி பண்ணிடுவோம் இருக்கிறதையும். எவ்வளோ நாய்க்குன்னு பாருங்க, பாவம்.
போய் நின்னுச்சியா பாருங்க.
ஆ அந்த வந்துருச்சு ஒரு கருவாயா. எல்லாம் நமக்கு பிடி, எல்லாம் நமக்கு தெரிஞ்ச நாய். நம்ம லைட் சவுண்டு கேட்டோன்னே ஓடி வரும். அன்னைக்கு ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி வாங்கி போட்டேன். அதுக்கடுத்து நானும் இதுவரை வாங்கி போடலையா, அப்படியே வரவே இல்லை. இந்தா
அது கூட என்ன மறக்காம விசுவாசமா இருக்கு.
நாய் விசுவாசமாக தான் இருக்கும். போட்டியா?
இங்க இங்க இருக்கு.
அவ்வளோதான் நாய். இது காலியா? இந்த ஒரு பிஸ்கட்டு பாரு, எவ்வளோ நாய்க்குட்டி. இந்தா
இங்கே இருக்கு.
பிக்க முடியலையா? இரு போட்டா போட்டா நான் பிக்கிறேன். பிஸ்கட் பாதி உள்ளே போயிடுச்சாடா.
இந்த இங்கே ரெண்டு இருக்கு பாரு. இந்த
எங்க இருக்கு ஒரு பிஸ்கட்? பிக்க முடியலண்ட
இந்த அந்த அங்க இருக்கு. அப்ப நீ இப்ப கொண்டு தான் கொடுத்தேன்.
சாப்பிட்டுருச்சுங்க.
புரிஞ்சுல?
ஆ சரி போமா.
ஓகே பாப்போம். ஆ.
ம் பாய்.